எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை, மார்கழி மாதம் நாலாவது பாட்டு. நம்ம ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கடத்தெருக்கு போனோம்னா ஒரு கடை தான் இருக்கும். இப்போ காய்கறி கடைன்னா காய்கறி மட்டும்தான் அந்த இடத்துல கிடைக்கும் இல்லையா? துணி கடைன்னா துணி மட்டும்தான் கிடைக்கும். மளிகை கடைன்னா மளிகை மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குது? ஒரு கடையிலேயே எல்லாம் கிடைக்குது. எது கிடைக்காததே ஒரு விஷயமே கிடையாது. நகைக்கடையும் அங்கே தான் இருக்குது, துணி கடையும் அங்கே தான் இருக்குது, செருப்பு கடையும் அங்கே தான் இருக்குது, மளிகை கடையும் அங்கே தான் இருக்குது, காய்கறி கடையும் அங்கே தான் இருக்குது. இன்னும் யானை குதிரை எது வேணாலும் வாங்கிக்கலாம் போல இருக்குது. அப்படி இருக்குது. அதுக்கு பேர் என்னன்னு சொல்கிறாங்க? மால் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாலுக்கு போனால் நமக்கு வேண்டியது எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கலாம். ஆள் கிடைக்கக்கூடிய இடம், ஆளுனா எல்லாம், ஆள் கிடைக்கக்கூடிய இடம் மால். அந்த மாதிரி நம்ம பெருமாள் விஷயமா ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம்னு சொன்னா நமக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் நம்மை தேடி வரும் அப்படி என்பதை ஆண்டாள் ஒரு பாசுரத்திலே சொல்லுகிறாள் என்று சொன்னால் அந்த மால் பாசுரம் தான் இந்த பாசுரம். இந்த பாசுரம் என்ன பாசுரம்? மால் பாசுரம். இந்த பாசுரத்தை பார்த்துருவோமா? என்ன பாசுரம்? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சர மழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம்பாவாய். மகிழ்ந்துங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஆனந்தம் தாங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சிக்காக தானே எல்லாம் பண்றோம். துக்கப்படுறதுக்காக யாராவது ஒரு காரியத்தை பண்ணுவானா? ஓ, எந்த காரியத்தை பண்ணாலும் யோ நான் கஷ்டப்படுறதுக்கு தான் இந்த காரியத்தை பண்றேன்னு யாராவது சொல்லுவானா? மகிழ்ச்சி இருக்கணும். கும்பிட்டாலும் மகிழ்ச்சி இருக்கணும், சாப்பிட்டாலும் மகிழ்ச்சி இருக்கணும், பேசினாலும் மகிழ்ச்சி இருக்கணும், ஒரு ஊருக்கு போனாலும் மகிழ்ச்சி இருக்கணும், எல்லாம் மகிழ்ச்சி தான். அந்த மகிழ்ந்துங்கிற வார்த்தையை சொல்றான். இந்த காரியத்தை பண்ணா மகிழ்ச்சி தானாகவே வரும். இது யார், எந்த பாசுரம்? இது இந்த பாசுரத்துல என்ன சொல்றா? மழை பெய்யணும்னா நீங்க வருண பகவானை போய் வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த வருண பகவான் கண்ணனுடைய கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கிறார். இப்ப பாருங்க, வருண பகவான் இவங்களுக்கு மழை வேணும், என்ன காணமேன்னு சொன்னா, ஐயோ மழை பெஞ்சா பரவாயில்லையே, நம்ம நீராடி விட்டு நம்ம அனுஷ்டானங்களை எல்லாம் பண்ணலாமேன்னு சொன்னா, புசுக்குன்னு அந்த வருண பகவான் வந்து நிற்கிறான். இவங்க ஆழிமழை கண்ணா அப்படின்னு சொல்லி மழை இல்லாம போயிடுச்சேன்னு கூப்பிட்டா அடுத்த நிமிஷம் அவங்க வந்து நிற்கிறான். நின்றுட்டு ஒன்று நீ கைகரவன், நான் என்ன செய்யணும்னுட்டு அவன் கேட்கறான். நான் என்ன செய்யணும் உங்களுக்கு? இப்போ நல்லா ஒரு பெரிய அதிகாரிக்கு தெரிஞ்சவங்களா ஒரு கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கிங்க. அங்கே போன உடனே அந்த ஆஃபீஸர் வருவார், என்னங்க உங்களுக்கு நான் செய்யணும், இந்த இடத்துல என்ன பண்ணணும் சொல்கிறோம் இல்லையா? அப்படி சொல்லிட்டு போகிறவங்க எல்லாம் நான் பார்க்குறோம் இல்லையா? எத்தனை விஐபி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் மணிக்கணக்காக நிற்கிறாங்க, அவங்க போய் பார்த்துட்டு வர்றாங்க இல்லையா? சரி, அந்த மாதிரி விஐபியா நம்ம பகவான் கிட்ட இந்த கிருஷ்ண பக்தர்கள் விஷயத்திலே சம்பந்தப்பட்ட தேவதைகள் எதுவாக இருந்தாலும் அந்த குறை நீக்குவதற்காக அவர்களிடத்திலே வந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்ற உத்தரவை எதிர்பார்த்து நிற்கிறது என்பதுதான் இந்த பாசுரம். அதனால ஒரு வைஷ்ணவன் தேவதாந்திர பஜனை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா தேவதைகளும் கண்ணனுக்கு கட்டுப்பட்டிருக்கிறது. அந்த கண்ணன் இந்த பக்தர்களை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறான் என்று செய்கின்ற பொழுது இவர்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் அத்தனையும் ஆகிவிடுகிறது என்பதுதான் இந்த பாசுரம் தருகின்ற செய்தி. நம்ம பார்த்து சொல்லலாம், நீ எவனை பிடிக்காத இவனை பிடிக்காதன்னுட்டு இல்லையா? இப்போ வருண பகவான் கிட்ட சொல்றான், ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு நிறைய இந்த நாடு முழுக்க செழிக்க வேண்டும் என்று சொன்னால் மழை, உயிர் இது வேண்டும் இல்லையா? அதனால தானே திருவள்ளுவர் என்ன பண்ணாரு, கடவுள் வாழ்த்துக்கு பிறகு எதை கொண்டு போய் வச்சாரு? வான் சிறப்பு வச்சாரு. விசும்பின் துளிவீழில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிதுன்னு. மழை கெட்டு போச்சுன்னா உயிர் கெட்டு போச்சுன்னுட்டு அர்த்தம். மழை கெட்டு போச்சுன்னா உயிர் கெட்டு போச்சு. அதனால தான் சொல்றான் வருண பகவான் சொல்றான், ஒன்று நீ கைகரவேல், பாதி வச்சுக்கிட்டு பாதி தராம இருந்துடாது. ஆழியுள் புக்கு, இத்தனை ஜனத்துக்கு நான் எங்க போறது, இத்தனை தீர்த்தத்துக்கு எங்க போகுதுன்னா ஆழியுள் புக்கு சமுத்திரத்துக்கு போவோம், இங்க குளம் கொட்டா எல்லாம் தாங்காது. முகர்ந்து எல்லாம் உள்ள இழு. ஒரு பெரிய ஹைட்ராலஜிக்கல் சைக்கிள்னு சொல்லக்கூடிய நீரியல் சுழற்சி என்கிற விஞ்ஞானத்தை ரொம்ப அட்டகாசமா சொல்ற ஆண்டாள் இந்த பாசுரத்துல. ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி, ஆர்த்து ஏரியன்னா கட கட கடகடன்னு சத்தம் போடுமா. ஏரி மேல ஐநூறு மீட்டர் உயரத்துல அந்த கண்டென்ஸ்டு கிளவுட்ஸ் இருக்கு அப்படின்ட்டு சொல்றான். அடர்த்தியான மேகங்கள் இன்னைக்கு வானியல் அறிக்கையில சொல்றான் இல்லையா? ஏரி எப்படி இருக்கணும்? ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் அந்த பெருமாளை போல கருத்த உருமா, கார்மேனி செங்கன்னு சொன்னா இல்லையா? கார்மேனின்னு முதல் பாசனத்துல சொன்னா அந்த கார் தான் இந்த இடத்துல ஊழி முதல்வன். ஒரு ஒரு வார்த்தைய இந்த பெரியவங்க சொன்னாங்கன்னா அதனுடைய சங்கதி, அதனுடைய தொடர்ச்சி அல்ல அதனுடைய அர்த்த இணைவு ஏதாவது ஒரு இடத்துல வரும். இந்த இடத்துல வருது பாருங்க, எப்படி வருது? ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழி எம் தோளுடை, அழகான பரந்த தோள்களை உடைய பத்மநாபன் கையில் பிரம்மனை ஈன்றவனா. இந்த உலகத்தை படைப்பதற்கு யார் ஒரு காரணமோ அவனை படைத்தவன் என்னட்டார். நான்முகனை நாராயணன் படைத்தான். அதனால அந்த பத்மநாபன் தன்னுடைய உந்தி கமலத்திலே இருந்து இந்த உலகத்தை படைப்பவனை படைத்தவன் பத்மநாபாவோன்னு சொல்றார் இல்லையா? பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. பெருமாள் வர்றதுக்கு முன்னாடி யாரு? இவங்க வந்துருவாங்களாம். இந்த ஐம்படைகளும் காத்துக்கிட்டு இருக்குமா. அதனாலதான் எல்லாம் சேர்ந்து ராமானுஜரா இந்த நீநிலம் காப்பதற்கு வந்ததுன்னுட்டு ராமானுஜர் இருந்தாதையில பாடுறாரு. பகவானுக்கு முன்னாடி அவனுடைய திரு ஆயுதங்கள் வந்து விடுமா. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து சூரியனையே மறைக்கக்கூடிய அந்த தேஜஸ் வாய்ந்த அந்த சங்கு ஆழி, சங்காழி. இந்த சங்கு இந்த சங்கு என்ன பண்ணுமா? சப்தம் இடுமா. எப்படி வானத்துல சப்தமிட்டா மழை போகுது, மழை பொழிய போகுதுன்னுட்டு அர்த்தமா, அந்த மாதிரி இந்த சங்கின் ஒலி வந்துட்டா ரொம்ப அழகா கண்ணதாசன் சொன்னார். உன் சங்கின் ஒலியே சங்கீதம் சரணம் சரணம் உன் பாதம் என்னார். உன் சங்கின் ஒலியே சங்கீதம். அவனுடைய பகவானுடைய அந்த ஒலியானது ஆஸ்ரிதர்களுக்கு பக்தர்களுக்கு எப்படி இருக்குமா? ஆனந்தமா இருக்குமா. பாஞ்ச சன்னியத்தின் ஒலி. அதே சமயத்துல துரியோதனாதிகளுக்கு அது உயிர் வாதையாய் இருக்குமா. உயிர் வாதையாய் காப்பவன் வந்து விட்டால் யாருக்கு? திருடர்களுக்கு பயங்கரமாகவும் மக்களுக்கு பாதுகாப்பாக மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பது போல அனாஸ்டிதர்களுக்கு எது ஆபத்தை தருமோ அந்த ஒலியானது ஆஸ்ரிதர்களுக்கு பரம சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பையும் தரும். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரண். தாழாதேங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்ம நினைக்கிறோம் பகவான் தாமதிக்கிறான் ஏன் தரலன்னுட்டு அவனுக்கு தான் தெரியும். தாழாதே சாங்கம் உதைத்த சரமழை போல். எப்படி வந்ததா ஆழி மழைன்னு சொல்ற மாதிரி வருஷம்னு சொல்றான். சார்ங்க வருஷம்னுட்டு பேர். அந்த கரதூஷண வதத்திலையும் பார்க்கிறோம். அதே மாதிரி அங்க இலங்கை போர்லையும் பார்க்கிறோம். எங்க ராமன் இருக்கிறான், எங்க அம்பு வருதுன்னுட்டு தெரியலையாம். அப்படியே சோன்னு மழை கொட்டுற மாதிரி அந்த அம்புகளானது மழையாக பெய்கிறது அப்படின்னுட்டு ரொம்ப அற்புதமா சொல்லுகின்றார். அப்படி வாழ உலகினில் பெய்திடாய், வாழ்வதற்காக உலகில் பெய்ய வேண்டும், உலகம் வாழ்வதற்காக பெய்ய வேண்டும். அப்படி செஞ்சோம்னா நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம்பாவாய். நீ உலகத்துக்கு செஞ்ச என்ன எங்களுக்கும் அது பயன்படும், நாங்களும் சந்தோஷப்படுவோம். மகிழ்ந்து மகிழ்ந்தேன்னா இறைவனுடைய மகிழ்ச்சி தான் இவர்களுக்கு மகிழ்ச்சி. இறைவனுடைய மகிழ்ச்சி தான் இவர்களுக்கு மை தன்னுடைய மகிழ்ச்சிக்காக இந்த காரியத்தை செய்யல, பகவத் மகிழ்ச்சி தான் இவர்களுடைய சுரூபம் என்று சொல்லுகின்றார்கள். நேற்று பார்த்தோம் இல்லையா, ஐயமும் பிச்சையும் அப்படிங்கிற வார்த்தைக்கு சொல்லுகின்ற பொழுது ஐயம் என்கிறது பகவத் சம்பந்தமான ஞானம், பிச்சைங்கிறது ஆத்மஸ்வரூபமான ஞானம். அதே மாதிரி இந்த ஆத்மஸ்வரூப ஞானம் என்பது என்ன என்று சொன்னால் எம்பெருமானுடைய மகிழ்ச்சி, அவனுடைய திருவுள்ள மகிழ்ச்சி தான் நமக்கு மகிழ்ச்சி என்று நினைப்பதுதான் பக்தி. அந்த பக்திக்கு தேவையான உபகரணங்களை மற்ற தேவதைகள் கேட்காமலேயே தருவார்கள், கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பாசரத்தை பாடினால் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது எல்லாவற்றையும் அந்த இறையருள் பெற்று தரும், எம்பெருமான் பெற்று தருவான். அந்த நம்பிக்கைக்கான பாசுரம் தான் இன்னைக்கு இந்த குருவாரத்திலே வியாழக்கிழமை சொல்ல வேண்டிய ஒரு பாசுரம், நான்காவது பாசுரம்.